தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ஏற்கனவே அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் வந்து அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு இனிஷியல் லைட்டாக சொல்லிட்டு நம்ம போவோம். அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது வந்து யாருக்குரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தார்களுக்கு உரியது. நான் முதலே தெளிவுபடுத்தியிருந்தேன். அஷ்டமா சித்துக்கள் என்பது பெரிய பெரிய தவசீலர்கள்னா ஞானிகள், ரிஷிகள், சித்தர்களுக்கு உண்டானது. அஷ்ட கர்ம வித்தைகள் அப்படிங்கிறது வசியம், மோகனம், ஸ்தம்பனம் இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண இல்லத்தார் இல்லாமல் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, மந்திரம் தந்திரம் அதை வசியப்படுத்தி இந்த மாதிரி அவங்களுக்காக உள்ளதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அஷ்ட கர்ம வித்தைகள். அது வந்து ஒரு உயிரையோ ஒரு மூலிகையோ வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, கையாண்டு பண்ணக்கூடியது அஷ்டகர்ம வித்தை. அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களே மாதிரி என்னை மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், கணவன் மனைவி, பிள்ளைகளோடு இருக்கக்கூடிய அம்மா அப்பா, நண்பர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில எப்படி இறைநிலையை அடைவது, இறைநிலையை அடைந்து எப்படி இறைவனோடு ஒன்று கலப்பது, அவனே இறைவனாக மாறுதல், இதுக்காக தான் வந்து இந்த அஷ்டாங்க யோகம்னு இருக்கு. அஷ்டாங்க யோகத்தினுடைய 8 நிலைகள் இயமம், நியமம், அப்புறம் வந்து ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சரியா? இந்த 8 நிலை. இதுல முதல் நிலையான ஏமம் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே முதல் வீடியோ போட்டுட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த முதல் வீடியோவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப கிளியரா வந்து புரியும். அந்த ஏமம் நான் ஏற்கனவே சொன்னேன். நான் ஏமத்தை சொல்லியாச்சு அப்படின்னாலே நான் தியானம் கற்றுத்தாரேன், அப்படி தாரேன் இப்படி தாரேன், ஊருக்குள்ள யாரெல்லாம் எந்தெந்த ஆசிரமம் எந்தெந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க, இதெல்லாம் டுபாக்கூர் ஆயிரும் நான் ஏற்கனவே சொன்னேன். ஏன்னா நான் சொல்றது சத்தியம், இது நான் சொல்லலை, எனக்கு என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா சொல்லி கொடுத்தது. மிஸ்டிக் செல்வம் ஐயாக்கு அவங்களுடைய குருநாதர் டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையவை சொல்லி கொடுத்தது. அப்புறம் என்னது, பண்டிட்ஜி கண்ணையவைக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து அகத்தியரும் புலிப்பாணி சித்தரும். அப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே என்னன்னா திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து வருது. இந்த விளக்கெல்லாம் முதல்ல ஏன் சொல்றேன்னா, புதுசா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ இந்த தியானம் அப்படிங்கிற நிலைக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனையோ நிலைகள் இருக்கு. அதெல்லாம் போயாகாம எடுத்த உடனே நேற்று வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான அட்டுழியம் பண்ணியிருப்பான், இன்னமும் அட்டுழியம் பண்ணியிருப்பான். ஆனா அவனுக்கு வந்து எங்க டாக்டர் சொன்னாரு, இல்லை நான் போனேன், எங்க பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து சொன்னாரு நீ மெடிடேஷன்லாம் பண்ண முடியாது, சரியா? மெடிடேஷன் பண்ணுவதற்கு முன்ன விட்டு என்ன செய்யணும்? மனிதன் தன்னுடைய நிலைப்பாடு கேரக்டர்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். கேரக்டர்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வருவதற்குண்டான அடிப்படையான அமைப்பு தான் என்னது? யமம். யமத்தை யார் ஒருத்தர் கடைபிடிக்காமல் யாரும் இந்த உலகத்துல தியானத்துல போய் வெற்றி பெற முடியாது, முடியாது, முடியாது. சரியா? இதை நான் முதலே சொல்லியிருந்தேன். இதுக்கு இன்னும் உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றதா இருந்தா வள்ளலாரை சொல்லலாம். வள்ளலார் வந்து என்ன சொல்லிட்டாரு? ஆன்மீகத்தினுடைய திறவுகோள் என்ன சொல்லியிருக்காரு? மோட்ச வீட்டின் திறவுகோள், நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், ஜீவகாருண்யமா இருந்தா போதும். பிற உயிர்கள் மீது இரக்கம் கொள்வது, பிற உயிர்களுக்கு இறங்குதல், புலால் மறுத்தல், இதை செய்தவர் எவனோ அவன் தான் மோட்ச வீட்டுக்குள்ள போக முடியும்னு சொல்லிட்டார். அப்புறம் நம்ம தாத்தா வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு, தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது உண்பான் அவனை எங்கனம் ஆளும் அருள் அப்படிங்கிறார். தன்னுடைய மாமிசத்தை வளர்ப்பதற்காக இன்னொரு மாமிசத்தை சாப்பிடுவானே ஆனால் அவனை எங்கனம் ஆளும் அருள், அவனை இறைவன் ஆட்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டார். அது நான் இந்த மதம் அந்த மதங்கிற எந்த மதமா இருந்தாலும் இறைவன் ஆட்கொள்ள மாட்டான். இதான் சத்தியம். இதை நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இதை நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. சரியா? அது அவர்களுடைய விருப்பம். நீ சாப்பிடுனா சாப்பிடு, இறைவன் பேரால சாப்பிடாத. இதுதான் நான் சொல்றேன். இறைவன் கேட்டான்னு சொல்லாத, இறைவன் கேட்டான் அதை கேட்டான் இதை கேட்டான் இல்லை போய் சொல்லாத. இறைவன் அப்படிலாம் கேட்க மாட்டான். நீ கொடுத்து இறைவனுக்கு நிறைய வேண்டியது கிடையாது. இதுதான் எங்க குருநாதர்கிட்ட எல்லாம் நான் கத்துக்கிட்ட பாடம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இறைத்தன்மையை அடைந்து நீங்க இறைவனா, அதுதான் அஷ்டாங்க யோகத்தினுடைய ரெண்டாவது நிலைப்படி. முதல் நிலைப்படி என்ன சொன்னா, அகிம்சை, ஒழுக்கம், போதை யூஸ் பண்ணக்கூடாது, பிற ஆண் பெண் பிற மற்றவங்களோட வந்து தப்பான இல்லீகல் கனெக்ஷன் பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிற சொத்தா, இதெல்லாம் எதுக்காக திருப்பி ரிப்பீட் பண்றேன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மாறாம, இந்த மாதிரி கேரக்டர் மாறாம இங்க வந்து நான் தியானம் பண்றேன்னு சொன்னா அவங்களே யானை தன் தலை மல்ல வாட்டி போடுறதுல அதுக்கு தான் சமம். யாராலையும் யாரும் வந்து தியானம் பண்ணி எந்த இதையும் எட்ட முடியாது. தியானம் பண்ண பண்ண மேல மேல கஷ்டம்தான் வரும், யாருக்கும் ரிலாக்ஸ் ஆகாது. சரி, ரைட். இதுல உள்ள சயின்டிஃபிக்கான இன்னும் விஷயங்கள்லாம் பேச போனா இன்னும் நிறைய பேருடைய என்ன சொல்றது பகைக்கு நான் ஆளாகிற மாதிரியான நிலைக்கு வரும். ஏன்னா வந்து அவ்வளவு டுபாக்கூர் விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியமம். யமம் சொல்லிட்டேன். யமம்னா வந்து உங்களை நீங்க உங்க கேரக்டரை ஒழுங்குபடுத்துறது, அதுக்கு பேர் தான் யமம். அடுத்தாப்புல நேமம். இப்போ இங்க என்னன்னா நேமம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா விரதம் இருக்கிறது. நல்லா புரியுங்களா? விரதம், இறைவன் பெயரை சொல்லி விரதம் இருக்கல அது. அடுத்த பண்ணது ஜபம் செய்வது, இறைவன் பெயரை சொல்லி ஜபம் செய்வது. அடுத்த பண்ணது தவம் கொள்வது, ஜபம் வேற தவம் வேற, தவம் பண்றது. சரிங்களா? அப்புறம் கோயிலுக்கு போறது, பிரதோஷம், பௌர்ணமி, இந்த மாதிரி ஒரு கோயில்களுக்கு போறோம்ல, திருவிழாக்களுக்கு போறோம்ல, அதெல்லாம் போறது, அபிஷேகம் பண்றது, ஆராதனை பண்றது, அர்ச்சனை பண்றது. நான் வெள்ளிக்கிழமெல்லாம் போவேன், நான் சனிக்கிழமை தோறும் போவேன், செவ்வாய் வெள்ளி போவேன், இந்த மாதிரி சொல்றாங்களே, இதெல்லாம் என்னதான் நியமம்.
ஆனா நியமம்ங்கிறது எல்லாம் என்னது? கோயிலுக்கு போறது. ஆனா அந்த கோயிலுக்கு போறதுக்கே தகுதி வேணுங்கிறத இயமம். இயமம் என்ன சொல்லுது? நீ பிற உயிர்கள் மீது இரக்கம் கொள்ளாமல், ஜீவகாருண்யமா இல்லாம, நீ வந்து ஒழுக்கமா இல்லாம, நீ எந்த கோயிலுக்கு போனாலும் நீ பண்ற ஜபம் தபம் இதுவும் எதுவும் உன்னை காப்பாத்தாது. அதான் இதனுடைய அஷ்டாங்க யோகத்தினுடைய விஷயம். ஏன் நான் சொல்றேன், ஏமத்துல பாஸ் பண்ணாம நியமத்துல என்ன செய்ய முடியாது, உள்ளே போக முடியாது. சரிங்களா? அதனால தயவு செய்து நியமம் அப்படிங்கிறது என்னன்னா, இறைவனுடைய அருளை அடைவதற்காக முதல்ல சொன்னது என்னது? உங்களை நீங்களே சுத்தப்படுத்துறது. அப்படி சுத்தப்படுத்தினா தானே உங்களுக்குள்ள இறைவன் வருவான். அப்படி இறைவன் வர்றதுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்பு தான் என்னது? கோயிலுக்கு போறது, காலையில சாயங்காலம் 2 நேரம் குளிக்கிறது. நான் சொல்ற பாயிண்ட் 2 நேரம் குளிக்கிறது, பூ போடுறது, சாமி படத்துக்கு மணி அடிக்கிறது, தீபாவளி கட்டுறது, பத்தி கொளுத்துறது, இதெல்லாம் என்னது? நியமம். மீண்டும் சொல்றேன், நியமத்தை ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி ஏமத்தை ஃபாலோ பண்ணணும். பிற பெண்கள் பிற ஆண்கள் மேல ஒருத்தர் ஒருத்தர் வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு போதைப் பொருள் யூஸ் பண்ணிக்கிட்டு பிற உயிர்களை கொன்னுக்கிட்டு பொறாமப்பட்டு சொத்தை அறிவிச்சுக்கிட்டு நீ கோயில போய் மணி அடிச்சானா மணி அடிக்காட்டான, விரதம் இருந்தானா விரதம் இருந்தா, பாலேஷம் பண்ண எதுவும் உனக்கு பலன் கிடையாது. இதுதான் அஷ்டாங்க யோகம். இதைத்தான் யார் சொல்றா? என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா, அவருடைய குருநாதர் டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையா யோகி, அப்புறம் யாரு? திருமூலர். அதான் நான் மீண்டும் சொல்ல, திருமூலர் மாதிரிலாம் யாரும் கிடையாது, அகத்தியர் மாதிரிலாம் யாரும், இவங்க எல்லாம் இதுக்கு எதிரிகள். அப்ப இதெல்லாம் இல்லாம இங்க அதுக்குள்ள பாருங்க, நான் தியானம் பண்றேன், மெடிடேஷன் பண்றேன், இதோட எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வேற நான் பார்ப்பேன். அது நான் குறை சொல்றதுக்காக சொல்ல, இப்போ ஒரு பேசுவாங்க, அவங்க ஒருத்தர் எனக்கு அப்படியே உங்களை பார்த்தோன்னே துரியா அடிக்க அப்படிம்பாங்க, துரியா இது அப்படியே எனக்கு துடிக்குதும்பாங்க. இது ஒரு குரூப், இது ஒரு குரூப். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை பார்த்தோன்னே எனக்கு துரியா அடிக்கு சார், அப்படியே அடிக்கு, துரியா துடிக்கு சார் அப்படிம்பாங்க. எனக்கு சிரிப்பாக தான் வரும் இவங்களுடைய அறியாமை நினைச்சு. சரி, ரைட், ஓகே. அவன் பார்த்தீங்கன்னா நான் 2 சிக்கனை வந்து பிரித்து தின்னுக்கிட்டு இருப்பான், ஆட்டுக்கறியை முழுசாக வெட்டிக்கிட்டு இருப்பான். அவன் சொல்லுவான் துரியா அடிக்குமா துரியாத அடிக்குமா. இப்படி நிறைய பேர் தவறான பாதையில் தவறான ஆன்மீகத்தில் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் அடிக்காது, ஒன்றும் பண்ணாது. அது மாதிரி பிராணிக் ஹீலிங்ஸ். பிராணிக் ஹீலிங்ஸ்னா வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இங்கே வந்து பிராணிக் ஹீலிங்ஸ்னா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சும்மா அப்படி உட்காந்து ஒரு மந்திரம் சொல்லியோ ஒரு கையை வச்சு செய்கை பண்ணோ இப்படியே பண்ணா அதெல்லாம் கிடையாது. உன் உடம்புல சுத்தமாக இருக்கணும், உன் உடம்புல எனர்ஜி இருக்கணும், உன்கிட்ட இப்போ சொல்ல பரிசுத்தாவி இருக்கணும். அப்படி வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு, உன் உடம்புல பரிசுத்தாவி இல்லாம நீ எப்படி இன்னொருத்தருடைய பிராணிக் ஹீலிங்ஸ் பண்ண முடியும்? இதே ஃப்ராடு.
சரியா? அதனால வந்து முதல்ல வந்து இயமம், ரெண்டாவது நியமம். நியமம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க உடம்பை சுத்தப்படுத்துறது. முதல்ல சொன்னது மனசை சுத்தப்படுத்துவது. இயமம் என்பது மனதை சுத்தப்படுத்துவது, நியமம் என்பது உடலை சுத்தப்படுத்துவது. விபூதி பூசுறது, குங்குமம் பூசுறது, பூணூல் போடுறது, பஞ்சகச்சயம் கட்டுறது, மணி அடிக்கிறது, தீபாராதனை காட்டுறது, அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் விரதம் இருக்கிறது, தவம், இதெல்லாம் என்னது? நியமம். இது வந்து புற ஒழுக்கம். அக ஒழுக்கத்தை சரி பண்ணாம புற ஒழுக்கத்தை சரி பண்ணி எதுவும் ஆக போறது இல்லை. சரிங்களா? இதெல்லாம் என்னுடைய குருநாதராகிய மிஸ்டிக் செல்வம் ஐயாவுக்கும் அவங்க என்னுடைய பெரிய குருநாதராகிய டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையா அவங்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். அதனால தான் நான் என்கிட்ட வரும்போது யாரும் படிக்க வராங்கன்னா நான் சொல்றது என்னை ஃபாலோ பண்ணணும், என்கிட்ட தீட்சை வாங்கினா நான் சொல்லிடுவேன், நான் சொல்கிற 3 விஷயத்தால ஒழுங்காக இருக்கணும்ப்பா, அதில் இருந்தால் நீ வா, இல்லைன்னா வராத அப்படின்ட்டு தைரியமாக சொல்லுவேன். என்னை மாதிரிலாம் சொல் நான் சொல்ல எனக்கு அது வந்து பெருமைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா எங்கள் குருநாதன் என்னை அப்படி தான் உருவாக்கியிருக்காரு. இப்படிதான் சொல்ல வேண்டாம் நமக்கு, எதுக்கு 10 பேர் நல்லவங்களா இருந்தால் போதும் நம்மகிட்ட படிக்க வரவங்க. சும்மா நானும் கற்றுக் கொடுக்குறேன் எல்லாரும் கற்றுக் கொடுத்து என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? இதான் உண்மை. இந்த பெருமையெல்லாம் குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவுக்கு, பண்டிட்ஜி ஐயா அவர்களுக்கும், திருமூலருக்கு தான் போய் சேரணும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோ வைப்போம் அஷ்டாங்க யோகத்தில். இதுக்கு அடுத்தாப்புல ஆசனம்னு சொல்லுவாங்க, அதை பற்றின வீடியோ வந்து பார்ப்போம். சரிங்களா? மிஸ்டிக்கல் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.